வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம புஜங்கனூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். சூப்பராக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கவனிச்சாங்க. வாய்ப்பு கொடுத்த நம்ம ஹெச் ஏஹெச்எம் மேமுக்கும் கம்ப்யூட்டர் ஸ்டாஃப் மிஸ்டர் விஜய் சாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ் தாங்கங்களா. நம்ம யூடியூப் சேனல் இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தாறாயிரத்தி ஐம்பத்தேழு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி ஜீனியஸ் தாங்கங்களா. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் டச் பண்ணிக்கோங்க. நான் போடுற பத்தொம்பது பதினெட்டு ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஓகே ஜீனியஸ் தாங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
வணக்கம் ஜீனியஸ். நம்ம புஜங்கனூர் ஹை ஸ்கூலில் இருக்கிறோம். சிக்ஸ்த் டு டென்த்து குழந்தைங்க அமைதியாக அருமையாக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ்க்கு நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம். டிசிப்ளின் சூப்பராக கொண்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க உங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் மாதிரியே புஜங்கனூர் ஸ்கூல் மாதிரியே எந்த ட்ரைனர் டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்தாலும் இவங்கள மாதிரியே அமைதியாக இருங்க. எல்லாத்துக்கும் நல்ல பேர் வாங்க. ஓகே, வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி, ஒன் டூ ஒன் ஒன்று ஒன் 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 ஜீரோ. யாரது? ஒன்று மூணு முட்டை. அங்கே ஒருத்தர், அங்கே ரெண்டு. ஒன்று மூணு ரெண்டு ஒன்று ஒன் ஜீரோ. சூப்பர். ஒன் ஒன்று ஒன்றரை. ஓ, எம்புட்டு அறிவு. இது ஒன்று, இது அரை. போன கிளாஸில் ஒரு பையன் பண்ணான், ஒன்றரை சொன்னேன், ஒரு தட்டிட்டு பக்கத்தில் ஒரு அரை விட்டாம. ஓகே, அழகாக பண்ணிட்டீங்க. உங்களை நீங்களே பெரிய கிளாப் பண்ணீங்க. எல்லாருமே சூப்பராக பண்ணிட்டீங்க. Very good, super.
வணக்கம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு இவர் சூப்பராக ட்ரைன் பண்ணியிருக்காரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்க வந்து அழுதது வந்து உண்மையாக அழுதுருக்காங்க. அவர் வந்து மனசுக்குள்ள வந்து உங்களை வந்து யோசிச்சு உங்களோட பேரண்ட்ஸு, டீச்சர்ஸு, கடவுள், இவங்க எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் நீங்கள் மன்னிப்பு கேட்குற மாதிரி அவர் சொன்னது எல்லாமே வந்து நீங்கள் மனசளவில் உணர்ந்தனால மட்டும்தான் அந்த கண்ணீர் வந்திருக்கு. அதை இன்னியாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் சொல்கிறதும் அவர் சொல்கிறதும் உங்கள் பேரண்ட்ஸ் சொல்கிறது எல்லாருமே எல்லாருமே சொல்கிறது வந்து உங்களுடைய நன்மைக்காக மட்டுமே தான் சொல்கிறாங்களே தவிர நீங்கள் கெட்டு போகணும்னு சொல்லி யாருமே சொல்கிறதில்ல. இவர் கொடுத்த ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்களை உங்களை நீங்களே உணர வச்சிருக்காரு. இன்னொன்று என்ன, அவர் சொன்னது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஸ்டடீஸ்லேயும் சரி லைஃப்லேயும் சரி நல்லா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் உங்களாலையும் தர முடியும். ரொம்ப தேங்க்யூங்க சார். நல்லா இருந்துச்சுங்க சார்.
மேம்க்கு ஒரு மிகப்பெரிய கிளாப்.
நாங்களா யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கவருக்குள்ளேயே போட்டுக்கணும். எந்த ஒரு பொருளும் கவர் போட்டு கொடுத்தாங்கன்னா யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும்? கவருக்குள்ளேயே போட்டுக்கணும். இது சூப்பர் மேஜிக் புக். எல்லாமே ஒயிட் பேப்பர். எல்லாமே என்ன paper? White paper. G boom பா பிக்சர் வந்துடுங்க சொன்னால் பிக்சர் வந்துடும். கிளாப் பண்ணிடலாம். வா, சூப்பர். இப்போ எரேஸ் சொல்லுங்க, எரேஸ் பண்ணுங்க சொன்னால் எரேஸ் பண்ணிடும். எரேஸ் பண்ணிடுங்க சொன்னால் எரேஸ் ஆயிடுச்சுன்னா கிளாப் பண்ணிடலாம். ஓ, thank you தங்களா. இது எப்படி பண்ணணும்னா சின்ன ட்ரிக்கு தான். இந்த ஒரு புக்கில் தான் பண்ண முடியும். எப்படி பண்ணணும்னா இதுக்கு பேரே மேஜிக் புக். நாளைக்கு வந்து வேணுங்கிறவங்க நாளைக்கு வாங்கிக்கலாம். இந்த ஒயிட் கலர் ஸ்டார் இருக்குல்ல மேலே, இந்த மேலே ஒயிட் கலர் ஸ்டார் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒயிட் பேப்பராக வந்துடும். நீங்கள் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு காட்டும்போது என்கிட்ட அதிசய மேஜிக் புக் இருக்குது, நீ உட்காந்து செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒயிட் பேப்பராக இருக்குது, ஜி பூம் பா புஷ் அப்படின்னு சொல்லிட்டு கையை கீழே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்வாயின்னு பிக்சராக வந்துடும். உங்கள் ஃப்ரெண்டு அப்படியே அப்புறம் எரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையை மறுபடியும் மேலே கொண்டு போயிட்டா ஒயிட் பேப்பர் வந்துடும். இன்னொரு சொல்கிறேன், இந்த புக்கில் டாப் கார்னர் பாட்டம் கார்னர், மேலே கீழே. மே உங்களுக்கு எப்போ ஒயிட் வேணுமோ அப்போ மேலே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் ஒயிட் பேப்பராக வந்துடும். உங்களுக்கு எப்போ பிக்சர் வரணும்னு நினைக்கிறீங்களோ அப்போது கீழே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் பிக்சர் வந்துடும். நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணக்கூடாது. சென்டரில் ஓப்பன் பண்ணால் ரெண்டு கலந்து வந்துடும். அதனால் மேலே கீழே. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன், ஒயிட்டாக பிக்சராக சொல்லுங்கள். வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போது பிக்சர், இப்போ என்ன வரும்? பிக்சர். சூப்பர். இப்போ என்ன வரும்? ஒயிட். யாருக்கு புரிஞ்சுது? அப்போ சொல்லுங்கள், மேலே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் ஒயிட், கீழே பிடிச்சி ஓப்பன் பண்ணால் பிக்சர், சென்டரில் ஓப்பன் பண்ணால் ரெண்டுமே கலந்து வரும். சென்டரில் ஓப்பன் பண்ணால் கூடாது. யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும்? கவருக்குள்ளே போட்டுக்கணும். Genius students, Bhujanganur school students, இந்த மெமரி மோட்டிவேஷன் கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு தடவை கை தட்டுங்க. ரொம்ப பிடிச்சதுன்னா ரெண்டு தடவை கை தட்டுங்க. ரொம்ப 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 பிடிச்சதுன்னா நிறைய தடவை கிளாப் பண்ணுங்க. Start. Thank you, thank you, thank you. நிறைய தடவை கிளாப் பண்ணுறீங்க. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பரான வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you.
Genius தங்கங்களா, நல்லா படித்தங்கங்களா. படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். நம்ம கவிதாசன் சார் சொல்கிற மாதிரி அழகாக, இன்று நாம் தலை குனிந்து படிப்பதெல்லாம் நாளை நாம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கே. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா படித்தாங்களா. ஏன் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்லாம் நல்லா படிங்க சொல்கிறாங்கன்னா, படிக்காமல் ஜெயித்தவங்க பத்து பேர்னா படித்து ஜெயித்தவங்க பத்து லட்சம் பேர் இருக்காங்க ஜீனியஸ் தாங்களா. ஸோ நீங்கள் நல்லா படித்து லைஃப்பில் சூப்பர் வாழ்த்துக்கள் தாங்கங்களா. இந்த மெமரி பவர் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, மேக்ஸ் எப்படி ஈஸியாக போடணும், புக்கில் இருக்க சொன்ன தாங்கங்களா. அந்த புக்கும் அப்புறம் மேஜிக் புக்கும் அப்புறம் ரீரைட்டபிள் ரைட்டிங் பேடு எழுதிக்கலாம், அழிச்சிக்கலாம், எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். ஈர துணி வச்சு அழிச்சு அழிஞ்சிரும் ஜீனியஸ் தாங்களா. இங்கு பேனை ஸ்கெட்ச் பேனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே நம்ம ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாப் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற பாபு ஃபேன்சி ஸ்டோரில் கொடுத்துட்டு வந்திருக்க ஜீனியஸ் தாங்களா. வேணுங்கிறவங்க வாங்கி படித்து பயன்பெறுங்க. நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. நம்ம யூடியூப் சேனல் இப்போ லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ் தாங்களா. முக்கியமான Easy Maths Video link இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. Thank you genius தங்களா. நீங்கள் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் தங்குங்களா.